வணக்கம், இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகும் திகதி குறித்து விசேட அறிவிப்பு. சமிக்கை விளக்கு கம்பத்தில் ஏறி உயிரை மாய்க்க முயன்ற நபர் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் பரபரப்பு. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக மூன்று மாதங்களில் புதிய சட்டம் மூலம் அமைச்சர் விஜித அறிவிப்பு. மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடாத்த அமைச்சு மட்ட நடவடிக்கை அனுர அரசு கவனம். ட்ரம்பின் வரி கொள்கை தொடர்பான பிரச்சினைகளுக்கு இன்னும் தீர்வில்லை, குற்றஞ்சாட்டும் எதிர்க்கட்சித் தலைவர். இறுதிப் போரில் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை, சபா குகதாஸ் வெளிப்படை. மறைந்த தலைவர் அமரர் சம்பந்தனின் முதலாவது நினைவஞ்சலி நிகழ்வு. ஹட்டன் மஸ்கெலிய பிரதான வீதியில் பாரிய மரம் ஒன்று விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காபோதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் இம்மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீடு தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மார்ச் மாதம் நடைபெற்ற சாதாரண தர பரீட்சைக்கு மொத்தம் நான்கு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து நூற்றி எண்பத்தி இரண்டு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். அவர்களில் மூன்று லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து நூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பாடசாலையாக பரீட்சார்த்தியாவர்களாவார். பரீட்சை முடிவுகள் வெளியிடப்பட்டதும் பெறுபேறுகளை பரீட்சார்த்திகள் உத்தியோகபூர்வ வலைதளங்களின் வழியாக அறிந்து கொள்ள முடியும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு காலை முகத்திடலுக்கு முன்பாக ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் நபரொருவர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாக தெரிவித்து குழப்பம் விளைவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக உள்ள சமிக்கை விளக்கு கம்பத்தில் ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாக குறித்த நபர் மிரட்டியுள்ளார். குறித்த நபரை அங்கிருந்த மக்கள் காப்பாற்றும் முயற்சிகளில் ஈடுபட்டனர். எனினும் அந்த நபர் கீழே இறங்காமல் தொடர்ந்து சமிக்கை விளக்கு கம்பத்திலேயே அமர்ந்திருந்த நிலையில் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து அவரை மீட்டனர். இதனையடுத்து குறித்த நபரை போலீசார் அழைத்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக மூன்று மாதங்களில் புதிய சட்டத்தை அமைச்சரவையில் சமர்ப்பித்து வர்த்தமானியில் வெளியிடுவதே எமது இலக்காகும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக குரல் கொடுத்த அரசியல் இயக்கம் எமதாகும். இதற்கு சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதேவேளை பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த புதிய சட்டம் ஒன்றும் அவசியமாகும். எனவே இந்த புதிய சட்டத்தை மூன்று மாதங்களில் அமைச்சரவையில் சமர்ப்பித்து வர்த்தமானி வெளியிடுவது எமது இலக்காகும். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியிலேயே அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு குறிப்பிட்டார். பொருளாதாரம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. எனினும் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருந்து இந்த சட்டம் மூலம் தொடர்பில் செயல்பட்டு வருகின்றோம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு தற்போது அமைச்சரவையினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு தற்போது தொடர்ந்து கூடுகிறது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதேவேளை தற்போது நாட்டில் இடம்பெறும் போதைப் பொருள் வர்த்தகம் மற்றும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த புதிய சட்டம் அவசியம் என்றார்.
மாகாண சபை தேர்தல் விவகாரத்தில் சட்ட ரீதியான ஒரு சில தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இதற்கமைய அமைச்சு மட்டத்தில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என அமைச்சர் சந்தன அபேரத்தின தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் முன்னாள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் பைசர் முஸ்தபா முன்வைத்த திருத்த யோசனை மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் முன்வைத்த தனிநபர் பிரேரணை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மாகாண சபை முறைமையில் காணப்படும் ஒரு சில சிக்கல்கள் மற்றும் குறைபாடுகளுக்கு தீர்வு காண வேண்டும். குறுகிய அரசியல் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு செயல்பட்டால் அது நிர்வாக கட்டமைப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே மாகாண சபை முறைமை குறித்து சகல தரப்பினருடனும் வெளிப்படைத்தன்மையுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என்றார். நமது நாட்டில் ஏற்றுமதி துறை அச்சுறுத்தலுக்குள்ளாகி வரும் தருணத்தில் இந்த செயற்திறனற்ற அரசாங்கம் அமைதி காத்து வருகிறது. இந்த அரசாங்கத்தால் பதில்களையும் தீர்வுகளையும் வழங்க முடியாது போயுள்ளன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பரஸ்பர தீர்வை வரிகள் நமது நாட்டின் ஏற்றுமதிக்கு குறிப்பிடத்தக்க போட்டியை உருவாக்கியுள்ளன. இந்த வரிகள் எதிர்கொள்ள அமெரிக்காவின் பொருளாதாரம் குறித்து முடிவெடுப்பவர்களுடன் ஏனைய நாடுகளின் தலைவர்கள் கலந்துரையாடி தமக்கு சாதகமான முறைமைகளில் இணக்கப்பாட்டு எட்டியிருந்தனர். ஆனால் நமது நாட்டின் பொருளாதாரத்துக்கு பொறுப்பானவர்கள் இத்தகைய இணக்கப்பாடுகளை இதுவரையில் எட்டவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். பிரதிநிதிகளை அனுப்பி கலந்துரையாடல்களை நடாத்தும் இந்த அரசாங்கம் வீராப்பு பேசியது. ஆனால் இன்று வரை இந்த பிரச்சினைகளுக்கு எந்த தீர்வும் இல்லை. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்குள் நமது வெளிநாட்டு கடனை நாம் திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஏற்றுமதியில் பிரச்சினைகள் காணப்படுகின்றபடியால் வெளிநாட்டு கடன்களை எவ்வாறு திருப்பிச் செலுத்துவது என்ற விடயத்தில் சிக்கல்கள் நிலவுகின்றன என தெரிவித்துள்ளார். இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை என்று வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினர் சபாகுகதாஸ் வெளிப்படையாக தெரிவித்தார். அண்மையில் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர சிங்கள ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சர்வதேசம் காப்பாற்ற முடியாது போனமையினால் தான் இலங்கை மீது போர்க்குற்றங்களை முன்வைப்பதாக சாடியுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் இவ்வாறு அவர் தெரிவித்தார். இறுதிப் போர் நடக்கும்போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறிச் செல்லக்கூடிய சூழல்கள் இருந்தும் அதனை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. கடற்புலிகள் நீர் மூழ்கி பிரிவு நீர்மூழ்கி கப்பலில் கொண்டு செல்ல பல தடவைகள் முயற்சித்தனர். தலைமை செயலக போராளிகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். இறுதிப் போரின் வாரத்தில் குறிப்பாக மே இரண்டாம் திகதியிலிருந்து நந்திக்கடல் பகுதியினூடாக தளபதி ஸ்ரீராம் தலைவரை வெளிக்கொண்டு செல்ல படகுகள், அதுக்கான வெளியிணைப்பு இயந்திரங்கள், எரிபொருள் போன்ற ஏற்பாட்டுடன் பல முயற்சிகள் மேற்கொண்டிருந்தனர். இவையும் தலைவரால் நிராகரிக்கப்பட்டன. வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு முயற்சிகளை தமிழ் டயஸ்போரா யோசித்தது. அது தொடர்பாக செய்திகள் அந்த காலத்தில் வெளியாகியிருந்தன. இவை அனைத்தையும் நிராகரித்து தனது தாய் தந்தையரை பொதுமக்களிடம் செல்ல அனுமதித்ததுடன் தன்னுடைய மூத்த மகன் மகளை களத்தில் நின்று போரிடச் சொன்னார். இளைய மகன் பாலச்சந்திரனை மகனின் விருப்பப்படி போராளிகளிடம் ஒப்படைத்தார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற்ற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்ற மண்டியிடாத வீரத்தலைவன். போர்க்குற்றமல்ல, இனப்படுகொலை தான் இறுதிப் போரில் நடந்தது. இதனை மறைக்க மடைமாற்று வேலைகளை மேற்கொள்கின்றனர் என சரத் வீரசேகர அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரர் இரா சம்பந்தனின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் திருகோணமலை குளக்கோட்டான் மண்டபத்தில் இடம்பெற்றது.
அடுத்ததாக அவர்களை அழைக்கிறேன். வெறுகள் மாவட்ட. அனைவருக்கும் வணக்கம். இந்த
தொடக்கம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் நோர்வேயின் நடுநிலையாக விளங்கிய ஏரிக் சொல்ஹெய்மோடு இலங்கைக்கு இணைச்சிக்கலை தீர்ப்பது தொடர்பான பேச்சுவார்த்தை கொண்ட இலங்கை இந்திய உடன்படிக்கைக்கு வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபை உருவாக்கம் முதலியவற்றில் அன்றைய தமிழ் தலைவர்களான அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம். அரசாங்கம் சொன்னது வடக்கு கிழக்கு மாகாணம் இணையலாது வேறு வேறையாக இருக்குன்னு. சென்னையில இருந்து டெல்லி போன விமானத்தில் அவராக கடந்த ஒரு ரெண்டு மணி நேர பயணத்துக்குள்ளே அந்த விஷயத்தை முடித்தவர். இது மட்டுமான இலங்கை இணை பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொருட்டாக மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான மாண்புமிகு குழு திரு மாண்புமிகு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பதவியில் இருந்த பொழுது ரெண்டாயிரம் ஆண்டில் சமர்ப்பிக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு.
ஒரு நிகழ்வினை இங்கு நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த நிகழ்விற்கு அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் மற்றும் செயலாளர்கள், ஏனைய சபை, பிரதேச சபை, மாநகர சபை உறுப்பினர்கள் மற்றும்.
மலையக பகுதிகளில் வீசி வரும் பலத்த காற்று காரணமாக ஹட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியில் பாரிய மரம் ஒன்று விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தது.
மூணு மிஷின் போனாலும் ரெண்டு ஸ்டார்ட் வர மாட்டேங்குது. முடிஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் எட்டி போடுவான். ஆ, இப்படி மெஷினில் பிடிச்ச பிடிச்சி.
කැපෙන්නේ නැහැ මැෂින් එක.
කැපෙන්නේ නෑනේ. අපේ අයියා කුරුණෑගල ගියා.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.